வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியின் இந்த பகுதியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரசினுடைய அகில இந்திய வார் ரூமின் தலைவர் திரு sasikanth Senthil. வணக்கம் சார். மோடி காங்கிரஸ் குறித்த நிறைய விமர்சனங்களை முன்வைக்கும் போது மிக முக்கியமாக நேற்றைக்கு நெட்வொர்க் 18க்கு கொடுத்த ஒரு பேட்டியில அம்பேத்கர் வகுத்த விஷயங்களை மீறக்கூடியதாகவும் அல்லது அவரை அவமதிக்கக்கூடியதாக காங்கிரசினுடைய செயல்பாடுகள் இருக்கு அப்படின்ற ஒரு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்கார்.
வணக்கம்.
உங்களோட பதில்?
இல்ல, கடந்த 5 நாட்களாக ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விஷயத்தை அவர் சொல்லிட்டு வராரு. எதுவுமே உண்மைக்கு புறம்பான விஷயம்ன்றதை விட அதை வந்து மக்களை திசை திருப்பும் குழப்பமான விஷயமா தான் இருக்கு. முதல்ல ஆரம்பத்துல பெண்களுடைய தாலி எடுத்து காங்கிரஸ் இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போறாரு அப்படின்ற மேனிபெஸ்டோல போட்டிருக்காங்க அப்படின்னாரு. இதெல்லாம் வந்து வெரிஃபைபிள் ஃபேக்ட்ஸ். மேனிபெஸ்டோல அப்படி சொல்லியிருக்கா இல்லையான்னு ஈஸியா வெரிஃபை பண்ணலாம். அப்படி வெரிஃபை பண்ணக்கூடிய ஃபேக்டே வந்து அவர் அபாண்டமாக ஒரு மேடையிலிருந்து ஒரு பிரதம மந்திரின்னு கூட பார்க்காம அவரு பேசுறாருன்னா, இந்த மாதிரி பொதுப்படையாக சொல்லக்கூடிய விஷயங்களை அவரு கண்ணை மூடிட்டு சொல்லுவாரு. அம்பேத்கர் அவமதிச்சிட்டாங்க, இவங்களை அவமதிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் எதுவுமே வந்து I think இவங்களுக்கு நரேட்டிவே கிடைக்காம இப்ப வந்து கஷ்டப்படுறதுனால இதெல்லாம் எடுத்து அவர் முன்ன வைக்கிறார் நான் நினைக்கிறேன். அதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது இருக்கு.
இடஒதுக்கீடு அப்படின்னு வரும்போது எஸ்சி எஸ்டியோட இடஒதுக்கீடு பாதிப்பிற்குள்ளாகும், இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடாக அது மாற்றப்படும் என்றெல்லாம் சொல்லுகிறார். அதுல மிக முக்கியமாக ஆந்திராவில் கர்நாடகாவில் நடந்த விஷயங்களை மேற்கோள் காட்டுகிறார்.
இல்ல, அது ஒரு பெரிய பொய்ங்க. அதாவது வந்து எப்படி இந்த மேனிபெஸ்டோல இதெல்லாம் சொல்லியிருக்காங்கன்ற ஒரு பொய்யோ, அதே மாதிரி இது ஒரு வெரிஃபைபிள் பொய், யார் வேணா வெரிஃபை பண்ணிக்கலாம். இது வந்து இஸ்லாமியர்கள் அவருக்கு குறியிட்டு காட்டுறது வந்து ஒரு போலரைசேஷனுக்கான ஒரு எஃபெக்ட் தான். அது எப்படியாவது வந்து இந்து முஸ்லீம்னு திருப்பணுன்றதுக்காக தான். இங்க மட்டும் இல்ல, நீங்க எந்த இடத்துல போனாலும் எந்த ஸ்டேட்ல போனாலும், ஏன் நீங்க சென்ட்ரல் ஓபிசி லிஸ்டே எடுத்துக்கோங்க, அதுலயே சில இஸ்லாமியர்கள் இந்த ஜாதியிலிருந்து இஸ்லாமியர்களா வரவங்க ஓபிசியா டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அதனால வந்து கர்நாடகா இருக்கட்டும், அது ஆந்திராவா இருக்கட்டும், தெலுங்கானாவா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், இன்னும் பல ஸ்டேட்டுகள்ல சில இஸ்லாமியர்களை வந்து இஸ்லாமியர்கள்னு பாராம அவங்க அந்த பொசிஷன்ல இருந்து வர்றதுனால அவங்கள வந்து ஓபிசின்னு டிக்ளேர் பண்ணி ஓபிசி கோட்டாக்குள்ளதான் அவங்க வராங்க. அவங்க வந்து எஸ்சி எஸ்டி கோட்டாவையோ இல்ல வேற எந்த கோட்டாவையோ அவங்க வந்து இது பண்ண கிடையாது. இது வந்து கம்ப்ளீட் பொய். இது வந்து மக்கள் இதை பத்தி சர்ச்சை செய்யணும், ஒரு மாதிரி பயத்துக்கு உள்ளாகணும்ன்றதான். ஆனா நிஜத்துக்கும் சொல்ல போனா ரிசர்வேஷன் என்ற ஒரு அடிப்படை கொள்கைக்கு விரோதமானவர்கள் யாருன்னு கேட்டா அது வந்து RSSும் பாஜகவும் தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டுல ரிசர்வேஷனே இருக்கக்கூடாது. அதனாலதான் ஜாதிவாறு கணக்கெடுப்புக்கு அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ கணக்கெடுப்பு என்பது ஜஸ்ட் எத்தனை பேர் எந்த ஜாதியில இருக்காங்கன்ற ஒரு கணக்கெடுப்பு தான். அதுக்கப்புறம் நம்ம ரிசர்வேஷன் பத்தி எல்லாம் பேசவே இல்லை. ஆனா அதையே அவங்க அப்ஜெக்ட் பண்றாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு வந்து இந்த நாட்டில் எத்தனை சதவீதம் யார் இருக்காங்கன்றத தெரியக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப மும்முரமா இருக்காங்கன்னு பாருங்க. அப்போ உண்மையாலே ரிசர்வேஷன் என்ற ஒரு பாலிசிக்கே அவங்களுக்கு வந்து ஒத்து வராத ஆட்கள் அவங்க இதை பத்தி எல்லாம் பேசுறது வந்து ரொம்ப காமெடியா இருக்கு.
இல்ல, இப்ப இதுதான் இந்தியா கூட்டணி தரப்புல இருந்து பேசப்பட்ட விஷயங்கள் தான். அரசியலமைப்பிற்கு எதிராக பாஜக நடக்குதுன்ற குற்றச்சாட்டும் இந்தியா கூட்டணி பாஜக மீது முன்வைத்த குற்றச்சாட்டு. அதே போன்று இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து என்பதும் இந்தியா கூட்டணியால் முன்னெடுக்கப்பட்ட பிரச்சாரங்கள்ல ஒன்று. இப்ப அதையே பாஜக ஏன் பேசுறாங்க? அப்போ இந்த பக்கத்துல இப்படியான ஒரு விஷயம் கையில் எடுக்கப்படுது, அதை நான் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டியது பிரதமராக என்னுடைய கடமை அப்படின்னு மோடி சொல்றார்.
ஏன்னா அவங்க அந்த நாங்க எடுத்து வச்ச அந்த குற்றச்சாட்டுல இருக்கிற உண்மைய அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. மக்கள் அதை வந்து அதை வந்து உள்வாங்கிட்டாங்கன்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது, அவங்களுக்கு ஒரு இமேஜினேஷனே இல்லாம இப்ப சுத்துறாங்க. டெய்லி ஒரு கதையை சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து உண்மையாலே இமேஜினேஷன் இல்லையா, இல்ல வந்து அவங்க வந்து எதை வேணா மக்கள் எப்படி வேணா எடுத்துப்பாங்கன்ற மக்கள் எல்லாரையும் ஒரு குறைச்சி எடை போடுறாங்கன்னு எனக்கே புரியல. ஆனா வந்து அவங்களுடைய சிந்திக்கிற திறன் இவ்வளவுதான் அப்படின்றது தான் நமக்கு தெரிய வருது, வேற ஒன்றும் தெரிய வரல. ரொம்ப காமெடியா இருக்கு அவங்களுடைய பிரச்சாரமே. எனக்கு பார்த்தா இப்ப பயங்கர காமெடியா இருக்கு. அடுத்து என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. அது ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கதை சொல்றதுனால இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு கூட இருக்கு அந்த பிரச்சாரத்தை பாக்குறதுக்கு.
பாரம்பரிய வரியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸோட நிலைப்பாடு என்ன? அதையும் ஒரு பெரிய விமர்சனமாக காங்கிரஸ் மீது பாஜக முன்வைக்கிறது.
இதெல்லாம் அதாங்க காமெடி தான், இதெல்லாம் வேற ஒண்ணுமே கிடையாது. இதை வந்து மேனிபெஸ்டோல சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாரு, அதை நீங்க கவனிச்சீங்களா? அந்த மேனிபெஸ்டோ நீங்க எடுத்து ஒரு சர்ச் போட்டு பாருங்க, எங்கேயுமே அந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன்ற வார்த்தையோ இல்ல இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ்ன்ற வார்த்தையோ கிடையவே கிடையாது. அதாவது வந்து இந்த விஷயம் வந்து ரொம்ப நாளா டிஸ்கஸ் பண்ணப்படுது.
இப்ப சாம் பித்ரோதா பேசும்போது அது ஒரு நல்ல முறை அப்படின்ற கருத்தை அவர் தெரிவிச்சிருக்காரு அப்படின்றத அவர் குறிப்பிடுறார்.
சாம் பிட்ரோடா மட்டும் இல்லைங்க, பாஜகலயே அருண் ஜேட்லியே சொல்லியிருக்காரு. அந்த காலத்துல கோவிட் வரும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த நம்மளுடைய பொருளாதாரத்தை எப்படி ரிவைவ் பண்றதுன்னு பல பேர் சேர்ந்து ஒரு அறிக்கையும் கொடுத்தாங்க. நிறைய IRS officer சேர்ந்து ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. அந்த அறிக்கையிலேயே அவங்க அதை பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க. வெல்த் டாக்ஸ் பத்தியும் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் பத்தியும் ரொம்ப நாளா எக்கனாமிஸ்ட் வந்து அவங்கவுங்க கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. காங்கிரஸ் இதை சொல்லிச்சு, காங்கிரஸ் இதை பண்ண போகுதுன்னு சொல்றது வந்து ஒரு இமேஜினேஷன் எட்டாத ஒரு கதை. இன்னைக்கு நீங்க அவங்க பிஜேபி பாஜகலே பல பேர் இதை பத்தி பேசியிருக்காங்க. அவங்களுடைய ஓன் எக்கனாமிக் அட்வைசரே பேசியிருக்காரு, இது வரணும் அப்படின்றது வந்து பல எக்கனாமிஸ்டோட கருத்து. ஆனா வந்து அது காங்கிரஸ் செய்ய போறாங்கன்னு சொன்னது வந்து அது மோடியோடைய ஒரு இமேஜினேஷன், மோடியோடைய ஒரு தந்திரம், அவ்வளவுதான். தந்திரம்னு கூட சொல்ல முடியாது, இது ஒரு காமெடியா போயிட்டு இருக்கு டெய்லி. நாளைக்கு என்ன சொல்ல போறாருன்னு எனக்கே தெரியல. அடுத்து புதுசா ஏதாவது ஒரு கதையை ஆரம்பிப்பாருன்னு நினைக்கிறேன்.
இந்த பிரச்சாரங்களாக இருக்கட்டும், இல்ல நிதி ஒதுக்கீடு வெள்ளத்திற்கோ இல்ல வறட்சிக்கோ நிதி ஒதுக்கீடுலையோ இந்த இரண்டு கட்ட தேர்தல் பாஜகவிற்கு சாதகமாக அமையல, அதனால இது போன்ற விஷயங்கள்ல பாஜக ஈடுபடுது அப்படின்ற விமர்சனத்தையும் முன்வைக்கப்படுது. எந்த அடிப்படையில அவர்களுக்கு சாதகமாக இந்த இரண்டு கட்ட தேர்தல் அமையல அப்படின்ற முடிவுக்கு வர்றீங்க?
இல்ல, அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் தான் சொன்னேன்ல, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன். அவங்க இந்த வெள்ள நிவாரணம் இதை பத்தி எல்லாம் அவங்க பெருசா எதிர்பார்க்கல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரே சென்டிமெண்ட்டை வச்சு ரெண்டு எலெக்ஷன் நடத்தணும்னா அதை வந்து மக்கள் உள்வாங்கி ஒரே ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்றது அவங்களுடைய எண்ணம். ரெண்டாவது வந்து அவங்க இந்த நாட்டை வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வர விரும்புறாங்க. அதாவது இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சரு, இந்த இண்டிபெண்டா இருக்கிறது, உரிமைகளுக்காக போராடுவது, இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். பாஜகவை நீங்க வந்து பேசிக்கா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்க ஏன் இதெல்லாம் பண்றாங்கன்றது தெரியும். அவங்கள பொறுத்த வரைக்கும் உரிமைகளே இருக்கக்கூடாது, அவங்கள பொறுத்த வரைக்கும் கடமைகள் தான் இருக்கணும். சோ நீங்க நாளைக்கு வந்து உங்களுடைய சம்பளத்தை, ஒரு மாத சம்பளத்தை தான் நாட்டுக்காக கொடுங்க, இது உங்க கடமைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் அவங்க பேசுற ஆட்கள். அதனால வந்து இவங்க ஒரு பழமை வாதிகள். அவங்க வந்து அந்த ஒரு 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 ப்ராக்ரெசிவான ஆட்களே கிடையாது. ஸோ அவங்களுடைய எண்ணம் எல்லாம் அந்த பழைய சிஸ்டம் கண்ட்ரோல் கொண்டு வரணும், ஒரே கண்ட்ரோல்ல இருக்கணும்ன்றதுதான். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, பொலிட்டிக்கலாவும் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றதுக்கு அது ஒரு முதல் படியாக அந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அவங்க கொண்டு போறாங்க.
அமேதி, ரேபரேலி இந்த தொகுதிகளுக்கு காங்கிரஸ் வேட்பாளர்கள் எப்போ அறிவிக்கப்படுவாங்க? ஏன் இவ்வளவு தாமதம்?
இல்ல, காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் வேட்பாளர் அறிவிப்புக்கெல்லாம் வந்து ஒரு ப்ராசஸ் உண்டு. அது வந்து ஒரு பல ஸ்டேஜை தாண்டி தான் அந்த அறிவிப்பு நடக்கும். அது நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்படும். ஒரே ஆள் முடிவெடுக்கிறதா இருந்தா ஒரு ராத்திரில வந்துடும். ஆனா அது அப்படி கிடையாது. நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் செய்யப்படும். அது கூடிய சீக்கிரமே அறிவிக்கப்படும்.
இல்ல, இப்ப அந்த முடிவுகள் இவ்வளவு பெரிய ப்ராசஸ்ல எடுக்கப்பட வேண்டிய முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டுச்சு. ஆனா ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் தான் இதுல தங்களோட முடிவை சொல்லாம இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகுது. அது உண்மையா?
இல்ல, அப்படியெல்லாம் யாருமே தனிப்பட்ட விஷயத்தெல்லாம் எங்கேயுமே இது பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக எங்களுடைய சிஇசி, அதாவது சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன், அவங்க வந்து கமிட்டி வந்து அவங்க அவங்களுடைய முடிவை சொல்லுவாங்க. அதை எல்லாருமே கட்சியில எடுத்து பண்றதுதான் எங்களுடைய வேலை.
இல்ல, இது வந்து ஒரு தயக்கம் அப்படின்னு பார்க்கணுமா, இல்ல இது ஒரு வியூகம் அப்படின்னு பார்க்கணுமா?
இல்ல, இது தயக்கம்ன்ற இதுவே கிடையாது. ஒரு நிறைய விஷயங்கள் அங்க டிஸ்கஸ் செய்யப்படும். நிறைய பொலிட்டிக்கலா சில விஷயங்கள் பேசுவாங்க. அதையெல்லாம் பேசி அதை பேசிக்கு அப்புறம் தான் அந்த முடிவுகளை எடுப்பாங்க. இன்னைக்கு ராயபரேலி, அமேதி மட்டும் இல்லை, இன்னும் பல இடங்கள்ல 6th face 7th ஃபேஸ்க்கெல்லாம் இன்னும் சீட் டிக்ளரேஷன் இருக்கு. ஸோ அது கூட இது சேர்ந்து வரும்.
இப்ப இது ரெண்டுக்குமான எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில எப்போ எதிர்பார்க்கலாம் இதற்கான அறிவிப்பை?
இல்ல, இது கூடிய சீக்கிரமே எனக்கு தெரிஞ்சு மீட்டிங் நேத்து முந்தானத்து கூட நடந்திருக்கு. அது மறுபடியும் கண்டினியூ பண்ணி ஒரு லிஸ்ட்ல அது வெளியாகும். எல்லாமே ஒண்ணு ஒன்னா தனியா லிஸ்ட் அனுப்ப மாட்டாங்க, ஒரு லிஸ்ட்ல தான் எல்லாமே வெளியாகும். ஸோ மத்த இருக்கிற சீட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து அதுவும் வெளியாகும்.
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி. ராகுல் காந்தியினுடைய இந்த மக்களவை தேர்தல் போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணிக்குள்ளாகவே சார்ந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. நியாய யாத்ரா மூலமாக பாஜகவிற்கு எதிரான விஷயங்களை ராகுல் காந்தி முன்னெடுத்தார். ஆனால் போட்டி அப்படின்னு வரும்பொழுது கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எதிராகவே ஒரு போட்டியை வயநாட்டுல முன்னெடுக்கிறார். இது என்ன மாதிரியான செய்தியை கொடுக்கும் அப்படின்ற கேள்வியை டி ராஜா முன்வைக்கிறார். இதற்கு உங்களோட பதில் என்ன?
இல்லைங்க, இது வந்து முதல்ல ஒரு எல்லாம் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் தான். இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சர்ல நம்ம இந்தியா கூட்டணியாக ஒரு சித்தாந்தத்துக்காக ஒண்ணு சேர்றோம். ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு நேச்சர் இருக்கு. ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் அந்த ஸ்டேட் யூனிட்டோட பாலிடிக்ஸ் ஒன்று இருக்கு. அந்த பொலிட்டிக்கல் ஸ்பேஸ்க்குள்ளதான் நம்ம ஆப்ரேட் பண்ணி ஆகணும். ஸோ அதனால வந்து இதை வந்து குறை சொல்றது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். அந்தந்த ஸ்டேட்ல அந்தந்த பொலிட்டிக்கல் விஷயங்களுக்கு எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம்ன்ற ஒரு டிஸ்கஷன் நடக்கும். அந்த டிஸ்கஷனுக்கு அப்புறமா தான் அந்த ஸ்டாண்ட்ஸ் எடுப்பாங்க. அது ரெண்டு பார்ட்டியும் சேர்ந்து தான் எடுப்பாங்க. அது அந்த கட்சியும் சரி இந்த கட்சியும் சரி. ஸோ அதுல வந்து இது பர்சனலா எடுத்துக்கிறதுக்கோ இல்ல இந்தியா கூட்டணிக்கு இது ஒரு பாதிப்பு தரக்கூடிய விஷயம் சொல்றதுக்கோ அதெல்லாம் ஒரு வேலிட் ஆர்குமெண்ட் இல்லை.
இணைப்பில் வந்து எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி திரு sasikanth Senthil.